ம், நல்லா நல்லா அமுக்குங்க.
இங்க பாரு அநியாயத்தை.
இன்னும் நல்லா வேகமா அழுத்துங்க. இன்னும் வேகமா.
ஐயோ, பகல்லையே மலையை செதுக்கிறானே.
இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடி.
இவ்வளவுதானா? உங்களுக்கு பலமே பத்தல. ம், எங்க பக்கத்து வீட்டு பையன் சூப்பரா பண்ணுவான்.
கிட்ட போய் பாப்போம் வாங்கடா.
கரெக்ட்.
இப்படியா?
ம், அப்படிதான். நல்லா அழுத்தி. ம்,
இந்த பொண்ணு வாங்கி சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுச்சு, அதான் வாங்கினேன். ஒரு சின்ன ஹெல்ப் தான். இத பண்ணா நம்ம கை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் சொன்னாங்கடா.
சரி, முதல்ல அதுக்கு காசு கொடுத்து அனுப்பி வை.
ஆ
நீ உடனே ஒரு வேலை செய். தேவி ஆண்டி வீட்ல ஏதோ ப்ராப்ளமா, நீ உடனே பிளம்பர் கூட்டிட்டு போ. ஓகே?
சரி, இதை பிடிங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம், இத பார்த்து நாம ஐயோ.
இந்தா பாரு,
கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாஜி மந்திரியின் மகன் மக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுதே பிரபல மாடல் அழகியை தனது துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். போலீஸ் தரப்பு விசாரணையில் இதற்கு சாட்சியே இல்லையாம்.
பப்ளிக் ஐநூறு பேருக்கு முன்னால கொலை பண்ணிருக்கான். போலீஸ் ஒத்துழைப்பால எந்த ஒரு சாட்சியுமே இல்லைன்னு அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சாட்சி சொல்ல வந்தவங்களையும் மிரட்டி இருக்காங்க.
போலீஸ்காரங்களும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க.
அவங்களை இப்படியே சும்மா விடக்கூடாது.
ம், இந்த கேஸ்ல ஜெயிச்சதுக்காக அந்த மினிஸ்டர் பையன் இன்னைக்கு பார்ட்டி தரான். அந்த பார்ட்டி எங்கன்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். கட்டாயமா போறோம்.
நியாயத்தை காப்பாத்தணும்.
இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, பிரபல மாடல் அழகியின் கொலை வழக்கில் மாஜி மந்திரியின் மகனே குற்றவாளி. அதற்காக அவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. இதுதான் எங்களின் தீர்ப்பு. எங்களது கூட்டத்தின் சட்டப்படி சத்தியத்தையும் கலாச்சாரத்தையும் நிலைநாட்டுவோம். அதற்கு தீங்கு விளைவிப்பவர்களை அழித்தே தீருவோம்.
இந்த வாட்டி நம்ம கூட மனோஜ் செத்துப்போமா?
வேண்டாம், இந்த மாதிரி ரிஸ்கான விஷயத்துல அவனை சேர்த்துக்கிறது அவ்வளவா நல்லதில்லை. இந்த விஷயத்துல இருந்து அவனை ஒதுக்கித்தான் வைக்கணும்.
வாங்க போலாம்.
ம்.
ம்.
யாரு யார் இது? நீங்களா?
நான் தான்.
நான் உங்க பொண்டாட்டிங்க. என்னையே இப்படி திருட்டுத்தனமா பாக்குறீங்க?
உனக்கு தெரியாதுடி, நீ குளிக்கிறப்ப எவ்வளவு செக்ஸியா இருக்கு தெரியுமா? அதுவும் திருட்டுத்தனமா பாக்குறப்போ. One second. Hello, morning. எந்த பொண்ணு புருஷனை சீட் பண்ணவளா? ஓ, அவளுக்கு என்ன பாவம் பார்த்துக்கிட்ட? ஒண்ணு பண்ணுங்க, பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு உடனே அனுப்பி வைங்க. இப்போ வரேன்.
என்ன போனு?
அது ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு புருஷனை விட்டுட்டு அவ லவ் பண்ண பையனோட ஓடி போயிட்டா. இப்ப அவன் செத்து போயிட்டானா? பாவம், அவ புருஷனோடய சந்தோஷமா இருக்க முடியல, லவரோடையும் சந்தோஷமா இருக்க முடியல. அதை விடு, நம்ம மூளையும் கெடுத்துக்கணும். Hello sir. Yes sir. Yes sir. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு ஹெட் ஆஃபீஸர். எனக்கு மூடு வரும்போது அவனுக்கும் வருது. சலோ, I will come soon.